ஹலோ வணக்கம் tmf, நான் உங்கள் Aasan. ஏற்கனவே வந்து சகானா மோட்டார்ஸ் வீடியோஸ் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கட்டம் கட்டமாக வந்து இந்த வீடியோ வந்து போடுற காரணம் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு லோங்கான வீடியோ, அதாவது நிறைய பைக் இருக்கிறோடையா நான் வந்து இந்த வீடியோவை கட்டம் கட்டமாக போடுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களை எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், சகானா மோட்டார்ஸ் வந்து ஒரு ஃபேமஸான பைக் கடைன்னு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே வந்து நாங்கள் நிறைய வீடியோஸ் வந்து இந்த கடையில் வந்து போட்டிருக்கோம், அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். ஓகே tmf வந்து இப்போ உள்ளே வந்து என்னென்ன பைக் பார்க்க போகிறோம்டா, இந்த இருக்குது வேசன் த்ரீ, அதுக்கப்புறமா வந்து ஹெட்செட், அதுக்கப்புறமா பல்சர், அதுக்கப்புறமா வந்து நிறைய மக்களுக்கு வந்து பிடிச்ச பைக் வந்து என்எஸ் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்க்க போகிறது சுசுக்கியோட பைக் வந்து, அதாவது நாங்கள் வந்து இப்போ எங்களோட பொறுத்த மட்டும் கயபுசான்னாலே அந்த பைக்கை தான் சொல்கிறேன், சுசுக்கியோட அந்த பைக். ஓகே, நம்மளுடைய முதல் கேமராமேன் வச்சிருந்தவர், அவரை நீங்கள் வந்து கண்டிருப்பீங்க, நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. அவர் வந்து எடுத்து வர பைக் வந்து நம்முடைய கயபுசா தான். ஓகே, இப்போ வந்து வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இதில் வந்து ஏதாவது இந்த இவ்வளவு பைக் இருக்குது தானே, இந்த பைக்கில் வந்து ஏதாவது நான் வந்து வீடியோஸ் காட்டுனதில் வந்து ஏதாவது டவுட் வந்து உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வந்து ஃபோன் நம்பர் கொடுப்போம். அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து கால் எடுத்து நீங்கள் வந்து சொல்லலாம். அதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் வந்து அதில் வந்து நீங்கள் கால் எடுத்து கேட்டுக்கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேஏ நம் பதிமூன்று அறு நம்பர்களையும் வந்து நான் சொல்கிற காரணம் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த நம்பர் வந்து இந்த இருக்கு நம்பர் வந்து சிலாக்கள் ஒன்று ரெண்டு வந்தால், அதாவது அந்த நம்பர் வந்து சைபர் ஒன்று சைபர் ஒன்று ரெண்டு வந்தால் அது வந்து ஒரு ராசியான நம்பர்னு சொல்லுவாங்க, நல்ல நம்பர்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் அந்த நம்பரை நான் அடிக்கடி. ஓகே, இந்த பைக்கு வந்து நல்லா பாருங்கள். இது வந்து வச்சுருக்காங்க அப்படியே நல்ல கண் இந்த முன்னுக்கு ஏபிஎஸ் இந்த மாடல். அப்புறமா அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய பைக் ஒன்று பக்கத்தில் நிற்கிது, அதையும் காட்ட போகிறேன். இதுவும் வந்து ஒரு பெரிய பைக் தான். அது ட்வின் டிஸ்க் வந்தது. இது வந்து பின் டிஸ்க். அப்புறமா வந்து இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்த ரெண்டு பக்கமும் வந்து இந்த கால் வைக்கக்கூடிய மாதிரி செஞ்சுருக்காங்க. அதாவது ஒரு கெத்தான படைப்பில் தான் இந்த பைக் வந்து இயங்கி கொண்டு இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதாவது பெருசாக அடிபடலைன்னு நினைக்கிறேன் இந்த பைக். ஏனெண்டா அதை பார்த்தாலே தெரியுது அப்படி இருக்குது. நல்ல கண்டிஷன் பாருங்க, பார்க்குற சரி, ஆனால் நல்லா கிளியராக இருக்கா, நான் நல்ல டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேனான்றது வந்து நீங்கள் வந்து என்னட்ட சொல்லணும் கமெண்டில். அப்போ தான் எனக்கு வந்து இன்னும் இன்னும் மேலும் மேலும் நிறைய விடயங்களை வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். வேறு இந்த பைக்கில் என்னத்தை காட்டணும்னு சொல்லணும், வேறு ஏதாவது இன்ஜின் பார்ட்ஸ்களை அப்படி நார்மலாக மேலால் அப்படி காட்டணுமா, இன்ஜின் செட்டுகளை அப்படி எதில் நீங்கள் சொன்னால் தான் எனக்கு வந்து இன்னும் இன்னும் நான் வந்து வீடியோ நல்லா போடக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம வந்து பார்க்க போகிற பைக்கு, ஆ இதோட ப்ரைஸ் வந்து நான் சொல்லணுமே. இதோட ப்ரைஸ் என்ன?
எட்டு லட்சத்தி முப்பதாயிரம். இந்த பைக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பதாயிரத்தில் இருக்குது இந்த பைக். அது மட்டும் இல்லாமல் இது எத்தனையாம் ஆண்டு வந்த மாடலுண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு வந்த மாடல். ஏண்டா நான் சொல்லிக்கும் கூட, அதாவது புது பைக்குகள் எல்லாமே வந்து இது பார்த்தாலே தெரியுது எத்தனையாம் ஆண்டு வந்திருக்குமெண்டு. பிஜே நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்தது, லாஸ்ட்டாக வந்தது. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது பிஐபி, அதாவது எல்லாருக்குமே வந்து பிடிச்ச பைக் என்எஸ். என்எஸ் என்றாலே வந்து ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்கானு சொல்ல சொல்ல முடியும். ஏண்டா எல்லாருக்குமே வந்து பிடிச்ச பைக் தான் என்எஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூலர் வந்திருக்கு, ஏடியேட்டர் கூலர்னு சொல்லுவாங்க, சரியாக வருது இல்லை, ஓகே அதை விடுங்க. கூலர் வந்திருக்கு, அந்த பைக் தான் இது. என்எஸ் வந்து ஒன் சிக்ஸ்டியும் இருக்குது, டூ ஹண்ட்ரட்டும் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சே சொல்கிறேன். இது வந்து டூ ஹண்ட்ரட். அதாவது என்எஸ் எடுக்கிறார்கள் இப்போ நிறைய பேர் நிறைய ஆர்வத்தில் இருப்பீங்க. அடுத்த வந்து இன்னொரு என்எஸ் இருக்குது, மஞ்சள் கலர், அதுவும் வந்து நல்லா இருக்கும். இந்த என்எஸ் வந்து பாருங்கள், இது வந்து ஏபிஎஸ் பிரேக் வந்த மாடல். ஏபிஎஸ் பிரேக்ன்றது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஏபிஎஸ் பிரேக்குண்டா வந்து மணல்ல எல்லாம் சறுக்காது, பிரேக் அடித்தா வந்து அவடத்தை நிற்கும், இழுத்துது போகிறது அப்படி அந்த இதெல்லாம் வந்து குறைவாக இருக்கும். இந்த வந்து பாருங்க, வீல் சேர் எல்லாமே வந்து மாற்றிருக்காங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது புது வீல் சேர். அப்புறமா வந்து நல்ல டிசைன் எல்லாம் போட்டிருக்காங்க. அடுத்தது இந்த மாடலை பாருங்கள், இது வந்து எனக்கு பிடிக்கும் என்எஸ்ல. இந்த சைடில் வந்து போட்டுவாங்க பாருங்கள், இது வந்து வேறு லெவலில் நல்ல லுக்காக இருக்கும். நிறைய வந்து நான் இதில் வந்து ஏதாவது கதைக்கிறேன்னு நினைக்கும் போல இருக்குது என்எஸ்ஸை பற்றி. ஏன்னா நிறைய சொன்னால் தான் உங்களுக்கு வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து தெரியும். ஏன்னா நான் காட்டுற மூலம் தான் நீங்கள் பார்க்குறீங்க, நான் வீடியோஸ் போட்டால் தான் நீங்கள் அது மூலமாக பார்க்குறீங்க, நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருக்காதானே. அதனால வடிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இதோட ப்ரைஸையும் வந்து பார்த்துருவோம். இந்த என்எஸ்ஸை வந்து பார்த்தீங்களா பத்து லட்சத்தி முப்பதாயிரம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்த மாடல். பத்து லட்சத்தி முப்பதுன்னா நீங்கள் வந்து நேரில் வந்து கேட்குற நேரம் குறைச்சி தருவாங்க. பரவாயில்லைண்ணே. அதாவது விலை வந்து என்ன தெரியா, வேறு வேறு வெளி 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 மாவட்டங்களில் வந்து என்ன ப்ரைஸில் போகுதுன்னு எனக்கு தெரியா ஒரு ஒரு பைக்கும் சரியா. அதனால் நான் சொல்கிறேன், ஏண்டா அண்ணா வந்து இந்த கடைக்காரண்ணா சகானா மோட்டார்ஸ் கடைக்காரண்ணா வந்து சொல்லியிருக்காரு, நீ வந்து உன்னால் அதாவது உண்மையை சொல்லு தம்பி, நீ வந்து இந்த எங்களோட பைக்கை நீ என்ன பார்க்குறா அதை வந்து அப்படியே சொல்லுன்னுக்காரு. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், வேறு இடத்த வந்து எப்படி ப்ரைஸ் போகுதுன்னு எனக்கு தெரியா, நீங்கள் வந்து சொல்லிக்கொள்ளுங்க கமெண்ட்டில். ஓகே, நம்ம வந்து அடுத்ததாக வந்து பார்க்க போகிறது ஒரு பல்சர் பைக். இது வந்து பிஜிஎன் பதினொன்று அறுபது. இந்த பல்சர் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று அறுபது பிஜிஎன் பைக். இதை வந்து பாருங்கள், இது வந்து அப்படியே கம்பெனி பெயிண்டிங் தான். அதாவது அதை வந்து அடிக்கடி சொல்லி ஞாபகப்படுத்தணும் போல இருக்குது கம்பெனி பெயிண்டிங். என்னடா அஞ்சு பாருங்க, அந்த டிஸ்க் இருக்குது தானே, டிஸ்க் வந்து முன்னுக்கு இப்படி, அதாவது டிஸ்க் இல்லை சொக்கட் சோ அது வந்து அப்படியே முட்டி முட்டி அப்படியே தடம் ஒன்றும் இருக்குது இதில் தளி ஒன்றும் பாருங்கள். ஏண்டா இது வந்து கம்பெனி பெயிண்டிங்கோட இருக்கக்கூடிய பைக் தான் இது. ஆ ஓகே, ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கம்பெனி பெயிண்டிங்கோட இருக்குது. இந்த அதுக்காக தான் இந்த இந்த அடையாளத்தை வந்து நாங்கள் காட்டினேன், வேறு எதுக்காக மட்டும் இல்லை. அது ஒரு பிரச்சனையுமே இல்லை. அது இப்போ வந்து செய்துட்டாங்க. இந்த பைக் சொகர்சோர் வந்து ஒசில் போயிருந்தேன், ஒசில்னு தான் நீ சொல்கிறேன், நான் சரியாக தெரியல. அது போயிருந்தோடையா அதை வந்து மாற்றினோடனே இப்போ வந்து நல்லா இருக்குது. ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் பல்சர் இருந்தாலே எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். இதெல்லாம் நம்ம வந்து சொல்லணுமெண்டு இல்லை. இதோட ப்ரைஸையும் வந்து சொல்கிறோம். இதெல்லாம் வந்து பாருங்கள். அதாவது சீட் கவர் எல்லாமே வந்து பாருங்கள், நல்ல கண்டிஷனில் இருக்குது இந்த பல்சரும். பின்னுக்கு ஒரு நம்முடைய அனுர குமார திசாநாயக திசாநாயகோட என்னன்னு தெரியும் தானே, இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது நம்மளுடைய எலெக்ஷனில் வந்து ஓட்டு போட்டவங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், ஓட்டு போட்டாக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அனுர திசாநாயகனுடைய திசை காட்டி அதெல்லாம் வந்து பிடிக்காங்க. இது வந்து ஒன் ஃபிஃப்டி இந்த பல்சர் வந்து. ஓகே, அப்புறமா இந்த சைடில் காட்டெல்லாம் அடித்து ஒரு கெத்தாக வச்சுருக்காரு, லுக்காக தான் பாவிச்சிருக்காங்க இந்த பைக்கை. இந்த பாதியில் இருந்தால் தெரியும். ஓகே, இதோட ப்ரைஸையும் வந்து பார்த்துடலாம். எத்தனையாம் ஆண்டு வந்ததுண்டும் இந்த பைக் வந்து பார்ப்போம். ஓகே, எத்தனையாம் ஆண்டு வந்த பொண்ணு?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்த மாடல். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்த மாடல், சாரி பத்தொன்பது சொல்லி தான் மேலே மேலே இருக்கான். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்த மாடல் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் இந்த பல்சர். ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்தது ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம். விலைகள் வந்து நீங்கள் தான் சொல்லணும் என்னென்ன மாதிரி போகுதுண்டு. அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு வெப்சைட் பைக் வந்து பிஹெச்ஹெச் நம்பர், அதாவது எழுபத்தாறு நாற்பத்தி ரெண்டு. இந்த வெப்சைட்டையும் வந்து பாருங்கள். இதை பற்றியும் ஒரு சில இதுகளை வந்து சொல்கிறோம். இந்த இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்த மாடல். இந்த வெப்சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்தது. இது வந்து நல்லா வச்சுருக்காங்க இந்த பைக்கை பாருங்கள். இங்கே அதாவது கம்பெனி பெயிண்டிங் தான். அது அதாவது சர்வீஸ் போட்டு இருக்கிறபடியாக கொஞ்சம் கலர் வந்து உங்களுக்கு தெரியுது, அப்படி லுக்காக தெரியுது. அது நம்மளுடைய கேமரா வந்து நல்ல குவாலிட்டியானதுபடியாக இப்போ வந்து ஒரு நல்ல கேமரா இறக்கிருக்கோம், அதனால் லுக்காக தெரியுது. இங்கே அப்படியே இருக்குது பாருங்கள். இது வந்து கம்பெனி பெயிண்டிங் டிசைன் எல்லாம் பாருங்கள். இது வந்து ஒரு நல்லா இது வந்து ஓடும்போது நல்லா இருக்கும். அந்த டிசைன் வந்து நல்லா சுற்றும். அதை வந்து நல்லா டீட்டெயில்ஸ் அப்படியே காட்டுறோம் பாருங்க. அடுத்த இந்த சிக்னலை வந்து பாருங்கள். இந்த சிக்னல் வந்து கேடிஎம் பாவிச்சிருந்த ஆட்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதோட சிக்னல் தான் நல்லா வந்து இருக்கும். இது வந்து டபுள் சிக்னலும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அவங்கள வந்து படைச்சிருக்காங்க. அதனால் நல்ல கண்டிஷனில் நல்லா இருக்கும் இந்த பைக்.
ஓகே, நம்ம வந்து நல்லா காட்டியிருக்கோம் இந்த பைக்கை. அதாவது இதில் வந்து ஏதாவது டவுட் வேணும்னா நீங்கள் வந்து கால் எடுக்கலாம், பயப்பட தேவையில்லை. நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுப்போம். இது வந்து பீட் செட் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க பாருங்க. இங்கே எல்லாமே வந்து மாற்றிடுவாங்க. ஒரு பைக் எடுக்கிறாங்கண்டா அதை எடுத்து அதில் சின்ன சின்ன பிள்ளைகள் தானே இருக்கும். அந்த பிள்ளைகள் எல்லாமே வந்து செய்து தான் ஷோரூமில் கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. அதுவும் பிசேல்ஸ் என்றாலே நம்மளுடைய சகானா மோட்டார்ஸ் என்றாலே ஒரு ஃபேமஸான இதுதான். நான் நல்லா இருக்குது. ஏற்கனவே வந்து பைக் எடுத்தவர் ஒரு வெப்சைட் ஒன்று எடுத்திருந்தவர் கழுதாவளையிலேருந்து ஒரு பிரதர் ஒன்று வெப்சைட் எடுத்திருந்தார். அவர்கிட்ட வந்து கேட்டாலும் தெரியும். அவர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், நல்ல பைக்காக நல்லதா வந்துலாம் வந்து சொல்லியிருந்தார். அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிறது பிஐஆர். அதுக்கு சாரி சாரி அதுக்கு முதல்ல வந்து இதோட விலையை வந்து நான் சொல்லலை. இதோட விலை என்ன? எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். நீங்கள் வந்து நேரடியாக வந்து பேசும்போது அவங்க வந்து குறைச்சி தருவாங்க. அடுத்தது நம்ம வந்து பார்க்க போகிற பைக் வந்து வேசன் த்ரீ சொல்லுவாங்க. அதான் த்ரீ பாயிண்ட் ஓ இந்த இருக்கு பாருங்க, இதுதான் இதோட பேர். ஓகே, அதை விடுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து சொல்கிறேன். இது வந்து பிஐஆர் நம்பர். இதோட ப்ரைஸை வந்து பார்த்தீங்களா, இதோட ப்ரைஸ் என்ன? ஆ பத்து லட்சத்தி முப்பதாயிரம் இதோட ப்ரைஸ் வந்து இந்த பிஐ நம்பர். இப்போ வந்து இதோட விலை கொஞ்சம், அதாவது நல்ல குவாலிட்டியாக இருக்கிறோடையா விலைகளை பற்றி எனக்கு தெரியா சரியா, நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் நல்ல கண்டிஷனில் நிற்கும் இந்த பைக். ஏண்டா லாஸ்ட்டாக வந்த மாடல் தானே. இந்த பைக்கெல்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக ஓட மாட்டாங்க, அதாவது நல்லா மெதுவாக, அதாவது நல்லா பாவிப்பாங்க. நானும் வந்து இந்த பைக் வந்து வச்சுருந்தேன் நான் ஏற்கனவே. இதை வந்து பார்த்தீங்கன்னா ட்வின் டிஸ்க் மாடல். இது வந்து நல்லா பெட்ரோல் பாவிக்கும், எப்படியும் ஐம்பது அறுபது கிலோமீட்டர்கிட்ட ஓடும். நான் வந்து வச்சிருந்த ஒரு லிட்டருக்கு நல்லா பெட்ரோல் பாவிக்கும் இந்த பைக். அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து இயக்குறதுக்காக நான் வந்து கொடுத்துட்டு அடுத்ததாக ஒரு பைக் வந்து இறக்கியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அதை ஏற்கனவே ஐ ஸ்மார்ட் வந்து வச்சுருக்கேன். இதுவும் வந்து நான் வச்சுருந்தேன், நல்லா பெட்ரோல் பாவிக்கும் இந்த பைக்கையும் வந்து பாருங்கள். ஆ நல்லா இருக்குது இந்த பைக் வந்து பார்க்குற நேரம் நல்லா லுக்காக இருக்கும். இதில் வந்து ஒரு இப்போ இது வந்து புதுசாக வந்த மாடலுடைய இந்த இது கொடுத்துருக்காங்க. இந்த கீழே பார்த்தீங்கன்னா அந்த சேர்தாங்கி பதிலாக கொடுத்துருக்காங்க. நான் வச்சிருந்ததுக்கு வந்து சேர்தாங்கி இல்லை, பவல் அடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த பவல்ன்றதை நீ சொல்கிற அந்த விழுந்தாலாம் உடையாமல் சைட்டில் இப்படி அடிப்பாங்க. அது சரியா பேர் தெரியல, ஒரு சில பேர்கள் தெரியும், தெரிஞ்சே வச்சு சொல்கிறேன் நான். அது கொடுத்துருந்தவங்க. இது வந்து ஏபிஎஸ் மாடல் தான். டிஸ்க் அதாவது பிரேக் எல்லாமே வந்து ஏபிஎஸ் மாடல். அப்போ நல்ல குவாலிட்டியாக இருக்குது இந்த பைக் பாருங்கள். ஓகே, நம்ம வந்து இதோட ப்ரைஸும் வந்து சொல்லிட்டேன். இது எத்தனையாம் ஆண்டு வந்த மாடல்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்த மாடல் தான் இது. இப்போ நம்ம வந்து இந்த ஒரு ஒரு பைக்காக வந்து பார்த்து கொண்டு இருக்கோம். ஆனால் வேறு லெவலில் இருக்குது எல்லா பைக்குமே. இங்கே இருக்கிற பைக் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியாகவும் நல்ல பைக் மாதிரி தான் இருக்குது.
ஓகே tmf, இவ்வளோ நேரமே வந்து இந்த பைக் வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து முக்கியமாக வந்து ஃபோன் நம்பர் கொடுத்தே ஆகணும். ஏன்டா ஃபோன் நம்பர் கொடுத்தா தான் நீங்கள் வந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் வந்து, அதாவது ஒரு பைக் எடுக்க போகிறீங்களா, வெளி மாவட்டத்துலேருந்து பார்ப்பீங்க, பைக் எடுக்க போகிறீங்களா நீங்கள் வந்து அண்ணாட்ட வந்து கோல் எடுத்து கேட்கலாம். மறக்காம வந்து ஃபோன் நம்பரை கொடுக்குறோம். அதாவது இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா இதோட லொக்கேஷன் நம்ம அதாவது வந்து நான் வந்து காட்டுறோம். இந்தியாவில் வந்து காட்டுங்க, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா இடத்துலேருந்து ஒரு நூறு மீட்டர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நூறு மீட்டர் இந்தியாவில் வந்தீங்கன்னா சகானா மோட்டார்ஸ்ன்ற கடை வரும் உங்களுக்கு. இந்தியாவில் பஸ் ஸ்டாண்ட் இந்தியாவில் காட்டுங்க. இந்தியாவில் வந்து கலைவாணி பிளாஸ் இந்தியன் ஹோட்டல் ஒன்று இருக்குது. அதாவது கலைவாணி இந்தியன் ஹோட்டல் ஒன்று இருக்குது. இதுக்கு எதிரே உள்ள கடை தான் நம்மளுடைய சகானா மோட்டார்ஸ். ஓகே tmf, இப்போ வந்து நம்ம வந்து ஃபோன் நம்பரை வந்து கொடுக்குறோம். சைபர் ஏழு ஏழு முப்பத்தஞ்சு ஐம்பத்தாறு அறுநூற்றி பதினேழு. மறுபடியும் வந்து நான் சொல்கிறேன், சைபர் ஏழு ஏழு முப்பத்தஞ்சு ஐம்பத்தாறு அறுநூற்றி பதினேழு. அடுத்த நம்பரை வந்து சொல்கிறேன். ஏன்டா ஒரு நம்பர் வேலை செய்யாட்டிக்கும் அடுத்த நம்பர் கொடுக்குற நேரம் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த நம்பர் வந்து நீங்கள் தொடர்பு கொள்றதுக்கு வந்து இலகுவாக இருக்கும். அடுத்த நம்பரை வந்து அடிச்சுக்கொள்ளுங்க, சைபர் ஏழு ஏழு முப்பத்தஞ்சு சைபர் ஏழு நூறு. இது கொஞ்சம் இலகுவாக இருக்குது. இதை வந்து நோட் பண்ணியிருந்தாலும் வந்து நல்லா. இதில் வந்து ரெண்டு நம்பர் இருக்குது. ஒன்று வந்து நம்மளுடைய சகானா மோட்டார்ஸ் கடையோட வந்து அண்ணாவோட அப்பாட, அடுத்து வந்து அண்ணாட ஃபோன் நம்பர். அப்போ ரெண்டு ஃபோன் நம்பரையும் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஏன்டா ஒரு ஆள் வந்து ஒரு வேலையாக இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து அடுத்த ஆளுக்கு வந்து ஃபோன் எடுத்து நீங்கள் வந்து கேட்கலாம் என்ன டவுட் இருக்குன்னு. அது மறுபடியும் சொல்கிறேன், சைபர் ஏழு ஏழு முப்பத்தஞ்சு சைபர் ஏழு நூறு என்ற தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் வந்து தொடர்பு கொள்கிற நேரம் இந்த பைக்கில் பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, நம்முடைய கேமராமேன் வந்து ஒரு டல்லில் இருக்கார். ஏனெண்டா இந்த பை பைக் வீடியோ வந்து எடுக்க வந்த அடுத்து இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கட்டமாக வந்து எடுத்திருக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய் பாய். கேமராமேன் களைப்பில் இருக்கார்.